ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வீக்லி சேலரி வாங்குறவங்க எப்படி நம்ம மணி சேவ் பண்ணி கோல்டு வாங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். என் ரியல் லைஃப்பில் எனக்கு பன்னெண்டு லட்சம் கடன் இருந்தப்போ அதை நான் எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்றத ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். டுவெல் லேக்ஸ் டெப்ட் ப்ராப்ளம் சொல்யூஷன்னு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா என் வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீக்லி சேல்ரி வாங்குறவங்க நம்ம நிறைய பேர் வாரத்துக்கு ஒரு முறை சேல்ரி வாங்கிக்கிட்டு வருவோம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா சில எம்என்சி கம்பெனியும் வீக்லி சேல்ரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீக்லி சேல்ரி வாங்குறவங்க நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேல்ரி வாங்கிக்கிட்டு வந்த உடனே நம்ம கோல்டுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை தனியாக எடுத்து வைக்கணும். கோல்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் பொழுது முதல்ல கோலை ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம இந்த மாதத்துக்கு இவ்வளோ கோல்டு வாங்கணும், ஒரு மாதத்துக்கு ஒரு கிராம் வாங்கணும், அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை ரெண்டு கிராம் வாங்கணும், அல்லது ஒரு கிராம் வாங்கணும்னு கோலை ஃபிக்ஸ் பண்ணோம். அப்படி கோலை ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது தான் நம்மளுக்கு வந்து அதுக்காக அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னு தோணும். அந்த கோலை அடையணும்னு நம்மளுக்கு மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கோல்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம பண்ண வேண்டியது ஒன்று, நம்ம ஜுவல்லரியாக வாங்க போகிறோமா அல்லது வந்து நம்ம காயினாக வாங்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிசைட் பண்ணணும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம மிடில் கிளாஸ் மக்கள் வந்து ஜுவல்லரியாக தான் வாங்குவாங்க. ஏன்னா வந்து போட்டுக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இப்போல்லாம் வாங்குறது, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக யாரும் வாங்குறது கிடையாது. ஏன்னா அவ்வளோ நகை வந்து வீட்டில் கிடையாது மிடில் கிளாஸ் மக்கள்கிட்ட. ஏன்னா எல்லா நகையும் இருக்கிறவங்க மட்டும்தான் காயினாக வாங்குவாங்க. இதே வந்து ஜுவல்லரி இல்லாதவங்க வந்து நகையாக வாங்கி போடுறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. அதனால் ஜுவல்லரியாக காயினான்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. சில மணி சேவிங் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வீக்லி சேலரி வாங்குறவங்க நம்மளால் வந்து தங்கத்தை சேவ் பண்ண முடியும். தங்கமே சேவ் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேலஞ்சை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அறுபது நாளில் அரை கிராம் தங்கம் சேவ் பண்ண போகிறோம். அப்படி நம்ம சேவ் பண்ணோன்னா எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம எடுத்து வச்சா வாரமானா சேவ் பண்ண முடியும் அப்படின்றத பின்னாடி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மணி சேவிங் டிப்ஸை பார்க்கலாம். இந்த கோலை நம்ம அடையணும்னா அரை கிராம் தங்கத்தை வாங்கணும்னா சில டிப்ஸும் நம்ம ஃபாலோ பண்ணோம். வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர்ஸு இந்த மணி சேவிங் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளால் இந்த கோலை அடைய முடியும். ஃபஸ்ட்டு வந்து சேல்ரி டே. இப்போ தினச்சம்பளம், வார சம்பளம், மாத சம்பளம் வாங்குறவங்க இருப்பீங்க. அப்படி வந்து சேல்ரி வாங்கிக்கிட்டு வரவங்க என்ன பண்ணலான்னா சேல்ரி வாங்கிக்கிட்டு வர அன்னைக்கு நம்ம ஒரு அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும். நூறோ இரநூறோ அல்லது முந்நூறோ நீங்கள் எடுத்து வைக்கலாம். இதுவே வந்து ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா வாங்கிக்கிட்டு வராங்கன்னா அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் நூற்றி ஐம்பது ரூபா அப்படி எடுத்து வைக்கலாம். அல்லது வந்து நீங்கள் இருபது பர்சன்டேஜ்னா முந்நூறுரூபா எடுத்து வைக்கலாம். இது மாதிரி நீங்கள் பர்சன்டேஜ் வைஸாக எடுத்து வைக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா கிராசரி. கிராசரிக்கு நம்ம மாதமான ஒரு ஃபிக்ஸ் அமௌண்ட்டை நம்ம எடுத்து வைப்போம். மூணாயிரரூபா நாலாயிரரூபான்னு எடுத்து வைக்கும் பொழுது எல்லா மாதமும் நம்மளுக்கு மூணாயிரம் நாலாயிரம் ஆகாது. ஒரு சில மாதங்களில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகும் மூணாயிரரூபாவில். ஒரு சில மாதங்களில் நாலாயிரம் ரூபாயில் வந்து நம்மளுக்கு மூணாயிரத்தி ஐநூறு அது மாதிரி ஆகும். ஆகும் பொழுது மீதி ஆகிற அந்த ஐநூறுரூபாலாம் நம்ம எடுத்து அடுத்த செலவுக்கு யூஸ் பண்ணாமல் அதை ஒரு சேவிங்ஸாக எடுத்து வைக்கலாம். வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு நம்ம வீடுகளில் இருக்கும். காய் வாங்குவோம், நான்வெஜ்ஜு, ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸ் இப்படியெல்லாம் வாங்கும் பொழுது கிடைக்கிற அமௌண்ட்டெல்லாம் நம்ம உண்டியலில் போட்டு வைக்கலாம். ஆல்ரெடி நான் முன்னாடி வீடியோஸில் போட்டிருக்கேன், நான் உண்டியலை எப்படி அமௌண்ட்டெல்லாம் போட்டு சேவ் பண்ணுறேன்ட்டு. இது மாதிரி வந்து வெஜிடபிள், நான்வெஜ் எல்லாம் வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாம் உண்டியலில் நம்ம போட்டு வைக்கலாம். ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம எடுக்கலாம். அதை எடுத்து நம்ம கோல்டாக வாங்கலாம். இன்னொரு டிப்ஸு பார்த்திங்கன்னா ட்ராவல். நம்ம ஆஃபீஸ் போவோம், ஸ்கூலில் குழந்தைங்கள எடுத்துகிட்டு போய் விட்டு வருவோம். அப்படி விட்டு வரும் பொழுது பெட்ரோல் போடுவோம் அல்லது ஆட்டோவில் போவோம். இது மாதிரி போகும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாம் கூட நம்ம எடுத்து சேவிங்ஸாக யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஹோம் மேக்கராக நம்ம வீட்டில் சேவ் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டெல்லாம் நம்ம இந்த அரை கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வாரமான சேல்ரி வருது இல்லைங்களா, அந்த சேல்ரியிலேருந்து கோல்டுக்காக நம்ம எவ்வளோ அமௌண்ட்டை எடுத்து ஒதுக்கலாம் அப்படின்றத ஒரு சார்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அந்த சார்ட் படி நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக அரை கிராம் தங்கம் ரெண்டு மாதத்தில் வாங்க முடியும். வார சம்பளம் வாங்குறவங்க நம்ம இது மாதிரி ஒரு சார்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஒரு மாதத்துக்கு முப்பது நாள். அந்த முப்பது நாளை நான் அஞ்சு அஞ்சாக பிரிச்சிருக்கிறேன். முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம், அஞ்சாவது வாரம், ஆறாவது வாரம்னு சொல்லிட்டு ஆறு வாரமாக நான் அந்த முப்பது நாளை பிரிச்சிருக்கேன். இது மாதிரி வந்து வாரத்துக்கு ஒரு முறை சேல்ரி வந்துச்சுன்னா நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்றதுக்காக நம்ம அஞ்சு ரூபாவை தான் எடுத்து வைக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம அஞ்சு ரூபாவை எடுத்து வைக்கிறோம். முதல் நாள் அஞ்சு, ரெண்டாவது நாள் பத்து, மூணாவது நாள் பதினஞ்சு, நாலாவது நாள் இருபது, அஞ்சாவது நாள் இருபத்தஞ்சி, ஆறாவது நாள் முப்பது, ஏழாவது நாள் முப்பத்தஞ்சு, எட்டாவது நாள் நாற்பது, ஒன்பதாவது நாள் நாற்பத்தஞ்சு, பத்தாவது நாள் ஐம்பது, பதினோராவது நாள் ஐம்பத்தைந்து, ப பன்னிரெண்டாவது நாள் அறுபது, பதிமூணாவது நாள் அறுபத்தஞ்சு, பதினாலாவது நாள் எழுபது, பதினஞ்சாவது நாள் எழுபத்தஞ்சு, பதினாறாவது நாள் எண்பது, பதினேழாவது நாள் எண்பத்தஞ்சு, பதினெட்டாவது நாள் தொண்ணூறு, பத்தொன்பதாவது நாள் தொண்ணூத்தஞ்சு, இருபதாவது நாள் நூறு, இருபத்தோராவது நாள் நூற்றி அஞ்சு, இருபத்தி ரெண்டாவது நாள் நூற்றி பத்து, இருபத்தி மூணாவது நாள் நூற்றி பதினஞ்சு, இருபத்தி நாலாவது நாள் நூற்றி இருபது, இருபத்தஞ்சாவது நாள் நூற்றி இருபத்தஞ்சி, இருபத்தாறாவது நாள் நூற்றி முப்பது, இருபத்தேழாவது நாள் நூற்றி முப்பத்தஞ்சு, இருபத்தெட்டாவது நாள் நூற்றி நாற்பது, இருபத்தி ஒன்பதாவது நாள் நூற்றி நாற்பத்தஞ்சு, முப்பதாவது நாள் நூற்றி ஐம்பதுன்னு சொல்லிட்டு நம்ம தினமும் கூட எடுத்து வைக்கலாம். இந்த சேவிங்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த நம்பர்ஸ் இருக்கு இல்லைங்களா, நாலு, இதை வந்து கண்டினியூஸாக எழுதணும். ஒன்றுலேருந்து அஞ்சு நாள், ஆறுலேருந்து பத்து நாள், பதினொன்றுலேருந்து பதினஞ்சு நாளுன்னு இது மாதிரி நம்ம கண்டினியூஸாக எழுதுனா மட்டும்தான் நம்மளால் ரெண்டு மாதத்தில் அரை கிராம் தங்கம் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். தினமும் சேவ் பண்ண போகிறன்றவங்க இது மாதிரி தினமும் அஞ்சு ரூபாவை எடுத்து வைங்க. இதுவே வந்து வார சம்பளம் வாங்குறவங்க எப்படி எடுத்து வைக்கலாம்னா, முதல் வாரம் எழுபத்தஞ்சு ரூபா, ரெண்டாவது வாரம் இரநூறுபா, மூணாவது வாரம் முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, நாலாவது வாரம் நானூற்றி ஐம்பது ரூபா, அஞ்சாவது வாரம் ஐநூற்றி எழுபத்தஞ்சி ரூபா, ஆறாவது வாரம் எழுநூறுபான்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வைக்கலாம். இது மாதிரி வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை ஆட் பண்ணி நம்ம அமௌண்ட்டை உண்டியலில் போட்டு வைக்கலாம். வார வாரம் நம்ம இது மாதிரி சேவ் பண்ணி மாதத்துக்கு ஒரு முறை நம்ம கோல்டு ஜுவல்லரி ஷாப்பில் கொண்டு போய் நகைச்சீட்டாக கூட போடலாம் வார சம்பளக்காரங்க. ஏன்னா மாதம் சம்பளம் வாங்குறவங்க மட்டும்தான் நம்ம ஜுவல்லரி ஷாப்பில் மந்த்லி சேவிங்ஸ் ஸ்கீமில் போடணும்னு அவசியம் கிடையாது. வார சம்பளம் வாங்குறவங்களும் இதே மாதிரி வாரம் வாரம் எடுத்து வச்சு மாதம் முப்பது நாள் முடிஞ்ச பிறகு ஒன்றாந்தேதி எடுத்துகிட்டு போய் நம்ம ஜுவல்லரி ஷாப்பில் போடலாம். அஞ்சு ரூபாவை நம்ம இது மாதிரி சேவ் பண்ணோம்னா முப்பது நாளில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சேவ் பண்ணியிருப்போம். இதுவே ரெண்டு மாதம் நம்ம அறுபது நாள் சேவ் பண்ணோம்னா நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா சேவ் பண்ணியிருப்போம். இன்றைக்கி ஒரு கிராம் தங்கத்தின் விலை, அதாவது இன்றைக்கி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இன்றைக்கி ரேட்டு வந்து ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. நம்மளால் வந்து அரை கிராம் கண்டிப்பாக வாங்க முடியும். இது மாதிரி சேவ் பண்ணும் பொழுது மிடில் கிளாஸ் வார சம்பளம் வாங்குறவங்க எல்லாரும் இதுவே வந்து இந்த அமௌண்ட்டை நீங்கள் டிஜிகோல்டு ஆப்பில் கூட போடலாம். ரெண்டு டிஜிகோல்டு ஆப் இருக்குது, தங்கமயில் டிஜிகோல்டு, போத்தீஸ் டிஜிகோல்டு ஆப்புன்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த ரெண்டு டிஜிகோல்டு ஆப்லும் மினிமம் வந்து நூறுரூபா தான் போட முடியும். இது மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா முதல் வாரம் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பதில் நீங்கள் நூறுரூபா நீங்கள் போடலாம். வாரத்துக்கு ஒரு முறை கூட நீங்கள் டிஜிகோல்டு ஆப்பில் போட்டுக்கிட்டே வரும் பொழுது கிராம் வந்து ஆட் ஆகிக்கிட்டே வரும். ரெண்டு மாதத்தில் நம்மளால் அரை கிராம் தங்கம் ஈஸியாக சேவ் பண்ண முடியும் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.